Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்ப நம்ம பாக்குறது பாரதிதாசன் அப்படின்ற சிலபஸ் ஆத்தர் கீழ இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். இவரு பாரதியார் மீது கொண்ட பற்றின் காரணமாக, அதாவது சுப்பிரமணியன் அப்படின்னா பாரதியாரையும், சுப்புரத்தினம் அப்படின்னு சொன்னா அது பாரதிதாசனையும் குறிக்கும். அது பாரதியார் மேல கொண்ட பற்றின் காரணமாக அவர் என்ன பண்ணுவாருன்னா பாரதிதாசன் அப்படின்னு தன்னோட பேரை மாத்திக்குவாரு. முதல் கேள்வி, பொதுமறையான திருக்குறளில் இல்லாததும் இல்லை சொல்லாததும் இல்லை அப்படின்னு சொல்லி திருக்குறளை போற்றி புகழ்ந்தவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். திருக்குறளில் இல்லாததில்லை சொல்லாததில்லை அப்படின்னு சொல்லி புகழ்ந்தவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். அடுத்து ரெண்டாவது கேள்வி, பெண்ணெனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரை உருப்படல் என்பது சரிப்படாது அப்படின்னு சொல்லி குடும்ப விளக்கு அப்படின்ற நூல்ல இந்த விஷயத்த சொல்லியிருப்பாரு பாரதிதாசன். பெண்ணெனில் பேதை, பேதைன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அதாவது அறிவைக்கு முன்னாடி இருக்க 25 வயதுக்கு முன்புள்ளவள், அந்த பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டுல இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது அப்படின்னு சொன்னவர் பாரதிதாசன். அடுத்து மூணாவது கேள்வி, கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் அப்படின்னு சொல்லி சொன்னது யார் அப்படின்னா பாரதிதாசன். கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம், அங்கே புல் விளையலாம், நல்ல புதல்வர்கள் விளைவதில்லை அப்படின்னு சொல்லி அந்த கல்வியை பத்தி சொல்லியிருப்பாரு. அடுத்து இணை இல்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை அப்படின்னு சொன்னவர் யார் தான் அப்படின்னா பாரதிதாசன் தான். இணை இல்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை அப்படின்னு சொன்னது பாரதிதாசன். அடுத்தது அஞ்சாவது கேள்வி, பாரதிதாசன் குடும்ப விளக்கு என்னும் நூலில் எந்த பகுதியில விருந்தோம்பல் என்னும் தலைப்பில் கவிதை படைத்திருக்கிறார் அப்படின்னா குடும்ப விளக்கினுடைய இரண்டாவது பகுதி. அடுத்து பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையார் அப்படின்ற நாடக நூலுக்கு கொடுக்கப்பட்ட விருது எது அப்படின்னா சாகித்ய அகாடமி விருது. பாரதிதாசன் இயற்றிய நாடக நூல் எது அப்படின்னா பிசிராந்தையார், அதுக்கு சாகித்ய அகாடமி அவர் வாங்கியிருப்பாரு. அடுத்து வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே அப்படின்னு சொல்லக்கூடிய பாடலை தமிழ்தாய் வாழ்த்தாக ஏற்றுக்கொண்ட அரசு எது அப்படின்னா புதுவை அரசு. வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே அப்படின்ற பாடலை தமிழ்தாய் வாழ்த்து பாடலாக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அரசு வந்து புதுவை அரசு. அடுத்து பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையார் அப்படின்ற நூல் வந்து ஒரு நாடக நூல். பிசிராந்தையார் அப்படின்ற நூலுக்கு அவர் சாகித்ய அகாடமி வாங்கியிருப்பார், அது ஒரு நாடக நூல். அடுத்து உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாய் பெற்றவர் யார்? உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு அப்படின்ற கொள்கையை உயிர் மூச்சாய் பெற்றவர் யாருன்னா பாரதிதாசன். தமிழுக்கு தொண்டு செய்வோம் சாவதில்லை அப்படின்னு சொல்லி சொன்ன கூற்றும் பாரதிதாசனுடைய தான். தமிழுக்கு தொண்டு செய்வோம் சாவதில்லை, இது யாருடைய கூற்றுனா பாரதிதாசனுடைய கூற்று. அடுத்து தொண்டு செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துடித்தெழுந்தே என்று தமிழர்களை தட்டி எழுப்பியவர் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. தொண்டு செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துடித்தெழுந்தே என்று தமிழர்களை தட்டி எழுப்பியவர் பாரதிதாசன். செந்தமிழை செழுந்தமிழாய் காண செய்யக்கூடிய ஆர்வம் கொண்ட ஒரு கவிஞர் யார் அப்படின்னா பாரதிதாசன்.
டேஷ் புரை தீர்ந்த வாழ்வினிலே அழைத்து செல்லாததில்லை பொதுமறையான திருக்குறளில் அப்படின்ற திருக்குறளை போற்றியவர். அதாவது பொதுமறையான திருக்குறளில் இல்லாததும் இல்லை சொல்லாததும் இல்லைன்னு சொன்னார்ல, அது இதுலதான் வரும். குற்றம் தீர்ந்த, அதாவது புரை தீர்ந்த வாழ்வினிற்கு அழைத்து செல்லக்கூடியவை அதில் இல்லாததும் இல்லை சொல்லாததும் இல்லை பொதுமறையான திருக்குறளின்னு சொல்லி திருக்குறளை போற்றியவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். அடுத்து நீலவான் மறைக்கும் ஆள்தான் ஒற்றைக்கால் நெடிய பந்தல் என்ற வரிகளில் ஒற்றைக்கால் நெடிய பந்தல் அப்படின்னு சொல்றது எது அப்படின்னா நீலவான் மறைக்கும் ஆள்ன்ட்டாங்க. ஆள் அப்படின்றது ஆலமரத்தை குறிக்கக்கூடியது. அதான் ஒற்றைக்கால் நெடிய பந்தல் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியதுல அந்த நெடிய பந்தல் அப்படின்றது ஆலமரத்தை குறிக்கக்கூடியது. அடுத்து தொண்டு செய்து பழுத்த பழம் தூய வெண்தாடி மார்பில் விழும் அப்படின்னு யார் யார பாடினாரு அப்படின்னா இந்த தொண்டு செய்து பழுத்த பழம் அப்படின்றது பெரியார குறிக்கக்கூடியது. அப்படி பெரியார சொன்னவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். அதாவது தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் அப்படின்றது யார் யாரை பாடியது? பாரதிதாசன் பெரியாரை பற்றி பாடியது. பாவேந்தர் பாரதிதாசனால் எழுதப்பட்ட சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற ஒரு நாடக நூல் எது அப்படின்னா பிசிராந்தையார். அடுத்து கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஓர் பூக்காடு நான் ஓர் தும்பி என்று தமிழ் காதல் கொண்டு வாழ்ந்தவர் யார்? கண்ணல் தரக்கூடிய கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஒரு பூக்காடு நான் ஓர் தும்பி, தும்பினா வண்டுன்னு அர்த்தம், என்று தமிழ் மீது காதல் கொண்டு பாடியவர் யார் அப்படின்னு கேக்குறாங்க பாரதிதாசன். இது ரிப்பீட்டட் கொஸ்டின். தொண்டு செய்து பழுத்த பழம் என்று பாரதிதாசன் யார போட்டுறாரு அப்படின்னா பெரியாரை. அடுத்து பொறுத்துக்கன்னு கொடுத்திருக்காங்க. பெருஞ்சித்திரனார், பெருஞ்சித்திரனார் கனிச்சாறு, சுரதா வந்து தேன்மலை, முடியரசன் காவியப்பாவை, பாரதிதாசன் குறிஞ்சி தட்டு. அப்ப 3 4 1 2, 3 4 1 2. குயில் என்ற இதழை நடத்தியவர் பாரதிதாசன். அடுத்து இந்தியா விஜயாலாம் பாரதியாருடையது, குயில் வந்து பாரதிதாசனுடையது. தெள்ளு தமிழ்நடை சின்னஞ்சிறிய ரெண்டடிகள். திருக்குறள் இப்படி திருக்குறள் பத்தி இந்த மாதிரி சொன்னது. தெள்ளு தமிழ்நடை சின்னஞ்சிறிய ரெண்டடிகள். தெள்ளுனா தென்மை தொன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. சோ தெள்ளு தமிழ்நடை சின்னஞ்சிறிய ரெண்டடிகள் அப்படின்ற திருக்குறள் குறித்து இந்த மாதிரி பாடுனது யார் அப்படின்னு கேக்குறாங்க, பாரதிதாசன். அடுத்து பாரதிதாசன் எந்த சிறப்பு பெயரால் அழைக்கப்படுறாரு அப்படின்னா புரட்சி கவிஞர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. புரட்சி கவிஞர். தேசிய கவிஞர் யார் அப்படின்னா பாரதியார். உவமை கவிஞர் சுரதா. கவிக்குயில் யார் அப்படின்னா சரோஜினி நாயுடு சொல்லுவாங்க. அடுத்து சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயமும் வளர்ச்சி அடையாது அப்படின்னு சொன்னவர் தான் பாரதிதாசன். அதனாலதான் இவருக்கு பேரு புரட்சி கவிஞர் அப்படின்னு பேரு. சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயமும் வளர்ச்சி அடையாது அப்படின்னு சொல்லி உணர்ந்தவர் பாரதிதாசன்.
அடுத்து பாவேந்தர் பாரதிதாசன் பாடியது தேனுக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிளி, தேனை போன்ற செந்தமிழே நீ கனி நான் கிளி அப்படின்னு பாடியவர் அதுதான் அந்த வரி தான் பாவேந்தர் பாரதிதாசன் பாடியது. அடுத்தது எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டு அப்படின்ற வரியை சொன்னது யார் அப்படின்னா பாவேந்தர் பாரதிதாசன். அடுத்து பாட்டாளி மக்களின் பசி தீர வேண்டும் அப்படின்னு சொன்னது நாமக்கல் கவிஞர். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும் அப்படின்னு சொன்னவர் கண்ணதாசன். சபைகளிலே தமிழெழுந்து முழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அப்ப 4 3 1 2. இங்க அடுத்தது எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை எனில் இங்குள்ள எல்லோரும் நானிடவும் வேண்டும். எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை எனில் இங்குள்ள எல்லாரும் நானிடவும் வேண்டும் அப்படின்னு சொன்னது தமிழ் வளர்ச்சி அப்படின்ற நூல்ல பாரதிதாசன் வந்து சொல்லியிருப்பாரு. அடுத்ததா பொறுத்துக. தமிழ்நாட்டினுடைய ரசூல் கம்சுதேவ்னு நம்ம யாரை சொல்லுவோம் அப்படின்னா பாரதிதாசன். தமிழ்நாட்டினுடைய ரசூல் கம்சுதேவ்னு யாரை சொல்லுவோம்னா பாரதிதாசன். தமிழ்நாட்டின் மாஃபசான் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியவர் புதுமை பித்தன், சிறுகதை மன்னன் அப்படின்னு சொல்லுவோம். தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் என அழைக்கப்படுபவர் கல்கி. அடுத்ததா தமிழ்நாட்டின் ஜேன் ஆஸ்டின் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியவர் அனுத்தமா. அப்ப 3 1 4 2. திருக்குறளினுடைய பெருமைகளை போற்றி இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை அப்படின்னு பாடியவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். அடுத்ததா தமிழ் இயக்கம். தமிழ் இயக்கம் யாருடையது அப்படின்னா பாரதிதாசனுடையது. சீட்டுக்கவி, சீட்டுக்கவி பாரதியாரினுடையது. சேக்கிழார் பிள்ளை தமிழ் அது வந்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் உவேசாவினுடைய ஆசிரியருடையது. சூளாமணி இயற்றியவர் தேலாமொழி தேவர். அப்ப 3 1 4 2. அடுத்து பாரதிதாசன் நூல்கள்ல பொருந்தாத நூல் எது அப்படின்னு கேக்குறாங்க. குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, இருண்ட வீடு, கல்லோ காவியமோ, இது வந்து கண்ணதாசனுடையது. அடுத்ததா பொறுத்துக. புத்தகசாலை, புத்தகசாலை பாரதிதாசனுடையது. தீக்குச்சிகள், தீக்குச்சிகள் அப்துல் ரகுமானினுடையது. சிக்கனம் அப்படின்னு சொல்லும் போது வாணிதாசன். சிக்கனம் வந்து சுரதாவினுடையது. காடு தான் யாரு அப்படின்னா வாணிதாசனுடையது. அப்ப 3 4 2 1. குறிஞ்சி திட்டு அப்படின்ற நூலினுடைய அந்த நூலை இயற்றியவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டு அப்படின்னு சொன்னவர் பாரதிதாசன். எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டு. அடுத்து இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை அப்படின்னு பாடியவர் பாவேந்தர் பாரதிதாசன். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தைன்னு சொன்னவர் பாவேந்தர் பாரதிதாசன். யாரும் ஊரே யாவரும் கேளீர்னு சொன்னது கணியன் பூங்குன்றனார். அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் அப்படின்னு சொல்லி சொன்னது இளங்கோவடிகள். அப்ப இந்த மூன்று கூற்றுமே சரியானது. அழுது அடியடைந்த அன்பர் அப்படின்னு சொல்லி யார சொல்லுவாங்க அப்படின்னா திருமூலர் கிடையாது, மாணிக்க வாசகர் சொல்லுவாங்க. அப்ப இது கிடையாது, இதுதான் தவறான இணை. பாரதிதாசன் வெளியிட்ட இதழ் எது அப்படின்னா குயில். தேன்மலை வந்து சுரதாவினுடையது, தென்றல் திருவிக்கா. அப்ப பாரதிதாசன் வெளியிட்ட இதழ் எது அப்படின்னா குயில்.
அடுத்து இருட்டறையில் உள்ளதடா உலகம் என தொடங்கக்கூடிய பாடலை இயற்றியவர் யார் அப்படின்னு கேக்குறாங்க. பாரதிதாசன். இருட்டறையில் உள்ளதடா உலகம் அப்படின்னு சொல்லி சொன்னவர் பாரதிதாசன். அடுத்து பொருந்தாத இணையை கண்டறிக. பொது உடைமைக்கு தான் பாரதிதாசன் இங்க புதுமை பித்தன்னு கொடுத்திருக்காங்க. தனித்தமிழுக்கு மறைமலை அடிகள், பேச்சுக்கலைக்கு அண்ணா, புரட்சிக்கு பாரதிதாசன். அடுத்ததா பாண்டியன் பரிசு. பாண்டியன் பரிசு, இருண்ட வீடு, அழகின் சிரிப்புலாம் பாரதிதாசனுடையது. குயில் பாட்டு வந்து பாரதியாருடையது. ஆசிய ஜோதி கவிமணி, சங்கொலி நாமக்கல் கவிஞர், என் கதை சங்கொலி இதெல்லாம் வந்து நாமக்கல் கவிஞருடையது. அப்போ 3 1 4 2. வள்ளுவனை பெற்றதால் புகழ் வையகமே அப்படின்னு பாடியவர் யாருன்னு கேக்குறாங்க. பாரதிதாசன். வள்ளுவனை பெற்றதால் புகழ் வையகமே. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு பாடினவர் பாரதியார். இணை இல்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை அப்படின்னு பாடினவரும் வள்ளுவனை பெற்றதால் புகழ் வையகமே அப்படின்னு பாடினவரும் யார் அப்படின்னா பாரதிதாசன். இணை இல்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை, நிலம் அப்படின்றதையும் வள்ளுவனை பெற்றதால் புகழ் வையகமே, நிலத்தை வையகமே, இந்த ரெண்டு வந்தாலுமே யாருதான் அப்படின்னா பாரதிதாசன். கீழுள்ள பாரதிதாசன் நூல் அதை வந்து பட்டியல்ல பொருந்தாதது. குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, குறிஞ்சித்தட்டு, தேன்மலை சுரதாவினுடையது. அடுத்ததா யாதும் ஊரே யாவரும் கேளிர் கணியன் பூங்குன்றனாரினுடையது. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுதுன்றது 1931 வேதாரண்யம் சத்தியாகிரகத்துல நாமக்கல் கவிஞர் பாடியது. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமான்னு சொன்னார் கவிமணி. தேனக்கும் செந்தமிழே நீ கணின்னு சொன்னது பாரதியார் கிடையாது. அப்ப இந்த ஆப்ஷன் தப்பு. அடுத்து கீழ்காணும் நூல்களும் பாரதிதாசனால் எழுதப்படாத ஒண்ணு. இசையமுது, கண்ணகி புரட்சி காப்பியம், தமிழ் இயக்கம், இந்த மூணுமே பாரதிதாசனுடையது. தமிழ் பசி யாருடையது அப்படின்னா க. சச்சிதானந்தனினுடையது. திங்களோடும் செம்பழுதி தன்னோடும் விண்ணோடும் முடுக்களோடும் மங்குள் கடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள் என தமிழினுடைய பழஞ்சிறப்பை பற்றி பெருமிதம் பாடிய கவிஞர் யார் அப்படின்னா பாரதிதாசன். என்ன சொல்றாங்க அப்படின்னா திங்களோடும், திங்கள்னா நிலவு, அதோடும் செழும் பருதி தன்னோடும், பருதின்றாங்க. பருதி அப்படின்னா சூரியன் அர்த்தம். திங்கள் அப்படின்னா நிலவோடும் சூரியனோடும் விண்ணோடும் உடுக்களோடும் நட்சத்திரங்களோடும் மங்குள் கடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன், எப்பெல்லாம் அந்த முன்னாடி இருக்கக்கூடிய விண் நட்சத்திரங்கள் எல்லாம் தோன்றுச்சோ அப்ப பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள் அப்படின்னு சொல்லி தமிழினுடைய அந்த பழமையை பத்தி சொல்லக்கூடிய அந்த பெருமிதம் பாடிய கவிஞர் பாரதிதாசன். தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லைன்னு சொன்னது பாரதிதாசன். சொல்லாததில்லை பொதுமறையான திருக்குறளில் அப்படின்னு சொல்லி சொன்னது யார் அப்படின்னா பாரதிதாசன் தான். அதான் வந்து இல்லாததும் இந்த இணையான பொதுமறையில் இல்லாததும் இல்லை சொல்லாததும் இல்லைன்னு சொல்வாரு. மணிமேகலை வெண்பாவினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு கேக்குறாங்க. மணிமேகலை வெண்பாவினுடைய ஆசிரியர் பாரதிதாசன். எல்லோருக்கும் எல்லாம் என்றிருப்பதான இடம் நோக்கி நடக்கின்ற நித்த அவயம், நித்த வையம் அப்படின்றத அப்படி கொடுத்திருப்பாங்க என்று பொது உடைமையை விரும்பியவர். பொது உடைமை கவிஞர் அப்படின்னாலும் இவர் தான், புரட்சி கவிஞர் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரும் எல்லாம், எல்லாருக்குமே எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பாரதிதாசன். அடுத்ததான் பொறுத்துக்க கொடுத்திருக்காங்க.
தேசிய கவிஞர் யார சொல்லுவோம்? தேசிய கவி விடுதலை கவி பாரதியார், புரட்சி கவிஞர் பாரதிதாசன், காந்திய கவிஞர் நாமக்கல் வே ராமலிங்கனார், கவிமணி யார் அப்படின்னா தேசிக விநாயகம் பிள்ளை. அப்ப 3 4 2 1, 3 4 2 1. அடுத்ததான் தொடரும் தொடரும் தொடருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. உயிரை வளர்ப்பது உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே அப்படின்னு சொல்லி பாடியவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்னு பாடியவர் திருமூலர். தேனிலே உரிய செந்தமிழின் சுவைதோறும் அப்படின்னு சிலப்பதிகாரத்தை பாடியவர் கவிமணி. உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் அப்படின்னு பாடியவர் வள்ளுவர். இப்ப 2 1 4 3. தம் உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே அப்படின்னு சொல்லி பாடியவர் பாரதிதாசன். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்னு பாடியவர் திருமூலர். தேனிலே உரிய செந்தமிழின் சுவைதோறும் சிலப்பதிகாரம் அப்படின்னு பாடியவர் கவிமணி. உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளன்னு சொன்னது திருவள்ளுவர். அப்ப 2 1 4 3. அடுத்தது புரைதீர் நல்லறம் போற்றிக்கேன்பின், புரைதீர் நல்லறம் போற்றிக்கேன்பின் அப்படின்னு சொன்னது சீத்தலை சாத்தனாரினுடையது. தமிழ்நாட்டின் ரசூல் கம்சுதேவ் என அழைக்கப்படுபவர் யாருன்னு கேக்குறாங்க, பாரதிதாசன். என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்னு சொன்னது திருநாவுக்கரசர். அணுவை துளைத்து ஏழ் கடலை புகட்டி குறுக தெரித்த குறள் அப்படின்னு திருக்குறளினுடைய பெருமையை சொன்னவர் ஔவையார். அப்போ குறைதீர் நல்லறம் போற்றிக்கேன்பின் அப்படின்னு சொன்னவர் சீத்தலை சாத்தனார். தமிழ்நாட்டின் ரசூல் கம்சுதேவ் வந்து பாரதிதாசன். என் கடன் பணி செய்து கிடப்பதை திருநாவுக்கரசர். அணுவை துளைத்து ஏழ் கடலை புகட்டி ஔவையார். 2 1 4 3. கவிஞர் அவர்தம் இயற்பெயரோடு பொருத்த சொல்லியிருக்காங்க. கண்ணதாசனுடைய இயற்பெயர் வந்து முத்தையா. வாணிதாசனுடைய இயற்பெயர் அரங்கசாமி என்ற எத்திராசலு. அடுத்து சுரதாவினுடைய இயற்பெயர் ராஜகோபாலன். பாரதியாருடைய இயற்பெயர் சுப்புரத்தினம். அப்ப 4 3 1 2. பாவேந்தர் என அழைக்கப்படுபவர் யாருன்னு கேக்குறாங்க, பாரதிதாசன். அடுத்ததா ஒவ்வொருத்தருடைய இதழ்களோடு பொருத்திருக்காங்க. திருவிக்கா, திருவிக்கா வந்து தேசபக்தன். பாரதியார் இந்தியா விஜயா, பாரதிதாசன் குயில், நா பார்த்தசாரதியினுடைய இதழ் தான் தீபம். அடுத்து கீழ்கண்டவற்றுள் பாரதிதாசனுடன் தொடர்பில்லாத ஒரு நூல் எது அப்படின்னு கேக்குறாங்க. பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இருண்ட வீடு, மலரும் மாலையும் வந்து கவிமணி தேசிய விநாயகத்தினுடைய ஒரு நூல். அடுத்ததா கீழ்கண்டவற்றுள் தவறான இணை எதுன்னு கேக்குறாங்க. பாண்டியன் பரிசு, ஆலாபனை, அகல் விளக்கு, ஜானகிராமன் கொடுத்திருக்காங்க. பாண்டியன் பரிசு பாரதிதாசன், ஆலாபனை அந்த நூலுக்காக தான் இவர் என்ன செய்வார்னா சாகித்ய அகாடமி வாங்கியிருப்பார் அப்துல் ரஹ்மான். அகல் விளக்கு வந்து மூவா, அப்பாவின் செய்த ஜானகிராமன் கிடையாது. அப்ப இந்த ஆப்ஷன் தப்பு. இதோட பாரதிதாசன்ல இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் முடியுது. நெக்ஸ்ட் டாபிக் நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.